ரொம்ப உண்மையாளனாக வாழ்ந்தனால எப்போதுமே உண்மையாளர்களுக்கு சொந்த குடும்பம் கொஞ்சம் பகையாயிடும். அண்ணன் நினைச்சிருந்தா நமக்கு பெரிய வாய்ப்புகள் வாங்கியிருக்கலாம், அவர் வாய்ப்பு வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உண்டு. ஏன்னா இவர் வந்து நேர்மை, உண்மை, சத்தியம்னு வாழணும்னு ஆசைப்பட்டார். ஒரே நேரத்துல புரட்சி தலைவரோடும் நடிகர் திலகத்தோடும் ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். நடிகர் திலகத்தின் நடிப்புல ரொம்ப அடிமையானவர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் நடிகர் பாரதி கண்ணன். நடிகர் ராஜேஷ் அவர்கள் மரண செய்தி கேட்டு ரொம்ப பேரதிர்ச்சியா இருந்துச்சு, ரொம்ப துக்கமா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப யதார்த்தமா பழகக்கூடியவர், கொஞ்சம் உண்மையா வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். சினிமாக்காரர்கள் மாதிரி எந்த தவறுகளையும் நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமா இருந்தார். ரொம்ப உண்மையாளனாக வாழ்ந்தனால எப்போதுமே உண்மையாளர்களுக்கு சொந்த குடும்பம் கொஞ்சம் பகையாயிடும். தான் பிள்ளைக்கு செய்யலையேங்கிற மனைவி வருத்தம் உண்டு. மகனுக்கு அப்பா நமக்கு நிறைய வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கலாமே என்ற ஆதங்கம் உண்டு. அவருடைய சகோதரர்களுக்கும் அந்த ஆதங்கம் உண்டு. அண்ணன் நினைச்சிருந்தா நமக்கு பெரிய வாய்ப்புகள் வாங்கியிருக்கலாம், அவர் வாய்ப்பு வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உண்டு. ஏன்னா இவர் வந்து நேர்மை, உண்மை, சத்தியம்னு வாழணும்னு ஆசைப்பட்டார். அது யார்ட்டையும் போய் வாய்ப்பு யாருக்காக கேட்கக்கூடாது, அவரவர்கள் திறமையில் அவரவர்கள் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அவர் பேசிக்கா கிறிஸ்துவ மதத்தில் பிறந்திருந்தா கூட இந்து கோயில்களுக்கு, மசூதி, தர்காக்களுக்கும் செல்வார். ஏன்னா எல்லாத்துலயுமே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னு நினைப்பாரு. அவருக்கு ஆரம்ப காலங்களில் வந்து தெய்வ நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு. எனக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருட காலமாக அவரை தெரியும். தெய்வ நம்பிக்கை இல்லாம இருந்தார். கொஞ்சம் கம்யூனிஸ்ட் பேசில வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்புறம் இந்த குறிப்பா அந்த மதுரை வாயில் பக்கத்துல முருகேசன் என்கிற ஒரு ஜோசியரை போய் பார்த்தாரு. அவரு இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் நடக்க போற சம்பவங்களையும் ரொம்ப சொல்லிட்டாரு. அதுல இருந்து பெரிய ஆச்சரியமாயி அவரை பத்தி இவருடைய யூடியூப் சேனலை சொல்லி அந்த ஆள் இப்ப பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். வீடு, காரு, பங்களாலாம் வாங்கிட்டாரு. அந்த அளவுக்கு இவருடைய மீது அபிமானமும் நம்பிக்கையும் கொண்ட ரசிகர்களும் நண்பர்களும் ரொம்ப ஏராளமா இருக்காங்க.
ஒரே நேரத்துல புரட்சி தலைவரோடும் நடிகர் திலகத்தோடும் ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். நடிகர் திலகத்தின் நடிப்புல ரொம்ப அடிமையானவர். புரட்சி தலைவருடைய அன்புக்கு ரொம்ப இவரை நெகிழ வைத்த சம்பவங்கள் நிறைய உண்டு. ஒரே நேரத்துல ரெண்டு பக்கமும் பழகிட்டு இருந்தாரு. அதனால ரெண்டு பேருமே இவரை தப்பா எடுத்துக்கிறதுல ரெண்டு பேருமே இவரை நல்ல நட்போடு உபசரிச்சாங்கன்னு சொல்லுவாரு. அது மாதிரி பத்மஸ்ரீ கமல் அவர்களோடு ரொம்ப நெருங்கிய நெருக்கம் கொண்டவர். இவருடைய திறமையை அவர் அறிந்தவர், அவருடைய திறமையை இவர் அறிந்தவர். இப்படி நிறைய அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்துக்குரிய நண்பர். யார்கிட்ட திறமை இருந்தாலும் அதை ரொம்ப வியந்து பாராட்டுவாரு. அதே மாதிரி சினிமாக்காரர்களுடைய குடும்பங்கள்ல எந்த குடும்பத்துல எந்த நல்லது கெட்டதுன்னா கூட முத ஆளா போய் நிற்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவருடைய மரண செய்தி கேட்டு இந்த நிறைய தாங்க முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், வரணும். அதுதான் உண்மையிலே நன்றியான ஒரு உலகம். அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாரையும் நேசிப்பாரு. திறமசாலிகளை வீடு தேடி போய் பாராட்டுவாரு. நடிகர் எம் ஆர் ராதாலாம் அப்படி இவருக்கு பிடிக்கும். எம் ஆர் ராதாவுடைய திறமையை கண்டு ஒவ்வொரு நிமிடமும் ஆச்சரியப்படுவார். அது மாதிரி நடிகர் திலகத்தோட திறமையை கண்டு நகழ்வார். நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பார்த்தா நடிக்க வந்தேன், ஆனா அவரை மாதிரி என்னால் நடிக்க முடியல. ஆனா என்னை பாக்குறவங்க சொல்லுவாங்க, நீங்க சிவாஜி மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி கண்ணன் நான் சொல்றது என்ன, மக்கள் பாக்குறவங்க எல்லாம் சிவாஜிக்கு சொந்தக்காரரான்னு கேட்கறாங்க, இதுவே எனக்கு பெருமை. சிவாஜி மாதிரி நடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, அவர் மாதிரி இருக்கேன்னா சொல்றாங்களே, அதுவே எனக்கு சந்தோஷம் தான் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு நடிகர் திலகத்து மேல வெறி கொண்ட ஒரு நடிகர் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டாருங்க நினைக்கும் போது மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு எல்லாருமா சேர்ந்து பிரார்த்திப்போம். ஒரு நல்ல மனிதனை இழந்து விட்டு தவிக்கிறோம். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.